மதிப்பிற்குரிய தோழர்களே, நண்பர்களே, என் கையிலே இருக்கிற புத்தகம் rajiv gandhi படுகொலை சிவராஜன் டாப் சீக்ரெட் என்கிற புத்தகம். இந்த புத்தகம் நண்பர் அருப்புக்கோட்டை ரவிச்சந்திரன் அவர்களாலே தடா சிறைவாசியாக இருந்தபோது அவராலே சொல்லப்பட்டு ஏகலைவன் அவர்களாலே தொகுக்கப்பட்ட புத்தகம். Rajiv கொலையை பற்றி அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் அதிலே இருந்த சர்வதேச சதிகளை புரிந்து கொள்ள விரும்புபவர்கள் இந்த புத்தகத்தை அவசியம் படிக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே இந்த புத்தகம் வெளியிடப்பட்ட நேரத்திலே ரவிச்சந்திரன் சிறையிலே இருந்தார். இப்பொழுது கருணை அடிப்படையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் அவருடைய வாழ்க்கையின் பெரும்பகுதியை சிறைச்சாலையிலே கழித்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இந்த புத்தகத்தை உலகத்திற்கு கொடுத்திருக்கிறார். ஏராளமான செய்திகள் இந்த புத்தகத்திலே இருக்கிறது. ஈழ விடுதலை போராட்டம் எப்படி தமிழகத்திலே எதிரொலித்தது, அதனுடைய விளைவுகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் அறிந்து கொள்ள விரும்புபவர்களுக்கு இந்த புத்தகம் நிச்சயமாக பயன்படும். முழுமையாக இந்த புத்தகத்திலே செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறதா என்றால், அப்படி சொல்லப்படுகிற செய்திகள் எதெல்லாம் தேவையற்றது என்று இதன் ஆசிரியர் விரும்பினாரோ அதையெல்லாம் தவிர்த்துவிட்டு வேறு பல செய்திகளை இதிலே சொல்லியிருக்கிறார்.